இன்று 5 மணியளவில் போரை நிறுத்துங்கள் என்று கதறிவிட்டு தற்போது கோழைத்தனமாக முதுகில் குத்துகிறது. ஆம், தற்போது ஜம்மு, ஸ்ரீநகர், குஜராத் மற்றும் முக்கிய இடங்களில் மீண்டும் தாக்குதலை தொடங்கியுள்ளது. இந்த தாக்குதலை பயங்கரவாதிகள் செய்கிறார்களா என்ற ஒரு குழப்பமும் நீடித்து வருகிறது. பல இடங்களில் பலத்த குண்டு சத்தம் கேட்டு வருகிறது. சில இடங்களில் குண்டுகள் வெடிக்கும் பரபரப்பு காட்சிகளும் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ தன்னுடைய மாடியில நின்று கொண்டு ஒருவர் எடுத்த வீடியோ. பாகிஸ்தான் குண்டுகளை நமது டிஃபென்ஸ் நியூட்ரல் செய்கிறது.
ییٚکیٛاہ وٕچھِو، وٕچھِو کۭتیٛاہ۔ وٕچھ، ییٚکیٛاہ۔
இந்த வீடியோ பூஞ்ச் என்ற பகுதியில் எடுக்கப்பட்ட வீடியோ. தாக்குதல் நன்றாக பதிவாகியுள்ளது.
And this is right now attack going in Dal Lake.
இந்த வீடியோ ஸ்ரீநகரில் எடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் மிகவும் அச்சத்தில் வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள்.